பார்த்தீங்கன்னா ஹாரம்னா இதெல்லாம் வந்து எனாமல் வச்ச ஹாரம், எல்லாம் கலர் எனாமல் வச்சது.
ஆ ஆ ஆ பார்த்தீங்களா கேர்ள்ஸ் எப்படி இருக்குண்டு?
இது பீகாக் டிசைன். எல்லாமே சிங்கப்பூர்ல
அந்த மாதிரி இருக்கு பாருங்க. உங்களுக்கு கழுத்தில் போட்டால் நல்லா அழகாக தான் இருக்கு. பார்த்தீங்கன்னா நாங்கள் நாலு பேர் ஆர்டர் பண்ணாங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குது ஐஸ்கிரீம்? இந்த நாள் நிற்க வேண்டிய பார்த்தீங்களா? கண்ணாடியை போட்டு நிற்கிறேன் கடைக்குள்ளே மறந்து வீடியோ காண. சாரி, இருட்டாக அதான் பார்த்தீங்கன்னா ரோல் சாப்பிட்டு வடையும் வந்துடுது. வடையும் சுழற்சியில் வந்துருக்கு. வடையும் சாப்பிட போகிறோம். பார்த்தீங்களா இஞ்சாலும் உடுப்பெல்லாம் இருக்குது நிறைய. இதெல்லாம் உடுப்பெல்லாம் எல்லாம் குவிச்சு விட்டுருக்காங்க. பார்த்தீங்களா உடுப்பு. ஹாய், வணக்கம் மக்களே, எப்படி இருக்கிறீங்களா மக்களே? நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்ல சுகமாக இருக்கிறேன் மக்களே. என்னென்னு சொன்னால் இன்றைக்கு வந்து எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் லூசியத்துக்கு வந்தேன் நான் ஷாப்பிங் செய்கிறதுக்கு மனைவியோட. இது ஷாப்பிங் தான் செய்ய போகிறோம். அதுக்கு முதல் தெரியும் தானே, பொம்பளைகள் வந்தால் நகை கடையை கண்டா நகை கடைக்குள்ளே போடிவினோம். பாருங்க, நகை நகை கடைக்கு வந்தேன் நான் லூசியம். இதுதான் நகைக்கடை. இந்த நகை கடைக்குள்ளே போக போகிறேன் நகை பார்ப்போம்னு சொல்லி வைஃபாக்கள் உள்ளே போட்டினேன் நகை பார்க்குறதுக்கு. இப்போ நான் உங்களை வீடியோ கொஞ்சம் காட்டிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த நகை கடைக்குள்ளே தான் நான் போய் போக போகிறேன். வீடியோ உங்களுக்கு காட்டி உள்ளே போய் நகையில் என்ன விலை போகுதுன்னு சொல்லி ஓனரை கேட்போம். நான் இந்தியா தான் முதல் முதல்ல வந்திருக்கேன் இந்த கடைக்கு. லூசியத்துக்கு வந்தபடியாக அப்போ இந்த கடையை கண்டுட்டு வந்திருக்கிறேன். நான் உங்களுக்கு போய் பார்ப்போம். பார்த்து எப்படி நகை இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க மக்களை, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த நகை. பொம்பளைகளுக்கு கூடுதலாக நகை என்ன பிடிக்கும், அதுதான் உங்களுக்கு வீடியோ காட்ட போகிறேன். இன்றைக்கு நகையை தான் காட்ட போகிறேன். நகை எடுத்து முடிய நான் சில சில கடையில் காட்டுறேன். சின்ன சின்ன கடையில் இங்கே இருக்கும். வாங்க வீடியோ வீடியோக்குள் போகலாம். நான் நான் கடைக்குள்ளே போகிறேன். ஓகே மக்களே, வாங்க. சொன்னால் கடைக்குள்ளே வந்துட்டேன். வேறங்க எல்லா டிசைன்லேயும் இருக்குது நகைகள். நான் உங்களுக்கு முதல் நகையை காட்டுறேன். இப்போ இந்த ஓனரோட கதைப்போம். பார்த்தீங்களா டிசைன் நல்ல நல்ல டிசைன் எல்லாம் இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா நகையை பாருங்களா, கண்ணை பறிக்குது. பார்த்தீங்களா கண்ணை குத்து எப்படி நல்லா அழகாக இருக்குன்னு பாருங்க. நகை வடிவாக இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு மெலிவு விலையில் நகை கிடைக்கும். வாங்க மக்களே பாருங்க, பெரிய கடை எப்படி இருக்குண்டு பார்த்தீங்களா. நிறைய நகைகள் பார்த்தீங்களா மக்களே எப்படி இருக்குண்டு. சரியான பெரிய கடை. பார்த்து என்னென்னு சொன்ன இப்போ ஓனரோட கதைப்போம். என்ன மாதிரி சொல்லுங்க. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
சொல்லுங்க இருக்காங்க.
இந்த கடை எங்கே இருக்குது, என்ன உங்களோட கடையின் பேரெல்லாம் ஃபுல்லாக சொல்லுங்க.
இந்த கடை வந்து என் Sree Ashtalakshmi Jewellers.
ஆ,
இது லூசியத்தில், லூசியம் லண்டன் சிவன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கு.
செங்கோயில் பக்கத்தில் இருக்கா?
இந்த வருஷத்தோட இந்த கடை திறந்து டுவெண்ட்டி இயர்ஸ் ஆகுது.
ஆ, இருபது வருஷமாச்சா? இருபது வருஷமாக நீங்கள் வச்சுக்கிறீங்களா?
இருபது வருஷம். ஆமாம், டூ தௌசண்ட் ஃபோரில் திறந்த கடை.
ஆ
இது வந்து இப்போ டுவெண்ட்டி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட டுவெண்ட்டி இயர்ஸ்.
ஆ டுவெண்ட்டி இயர்ஸா? எனி ஆஃபர் கொடுக்குறீங்களா?
ஓ, எங்களோட அனிவர்சரிக்கு நாங்கள் ஆஃபர் உண்டு அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ, அப்போ எத்தனாந்தேதி உங்களுக்கு என்ன சார்?
டிசம்பரில் வருது, fifteenth of December twenty anniversary.
ah, டிசம்பரா?
அதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்போ நீங்கள் டிசம்பருக்கு வந்தால் நகை ஆஃபர் எல்லாம் கிடைக்கும்?
ஆ, பெஸ்ட் ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுப்போம்.
ஆ சரி, மக்களை கேளுங்க, டிசம்பருக்கு வந்தால் ஆஃபர் எல்லாம் கிடைக்குமா?
டிசம்பருக்கு வந்தால் ஆஃபர்ஸ், கிஃப்ட்ஸ் எல்லாமே கொடுப்போம்.
ஆ ஆ வேறு என்ன என்ன மாதிரி போகுது நகை இன்றைக்கு?
நாங்கள் வந்து இன்னைக்கு four hundred eighty five gold price.
ஓ
நாங்கள் அட்சய தேதிக்காக நிறைய ஆஃபர்ஸ், கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுப்போம்.
ஆ வேறு சொல்லுங்கள்.
நிறைய ஆஃபர்ஸ், கிஃப்ட்ஸ் எல்லாம் அட்சய தேதிக்காக கொடுக்குறோம்.
ம்
அதை விட சீட்டு பிடிக்கிறோம் நாங்கள்.
ஆ
தங்க நகை சேமிப்பு திட்டம், கூலி இருக்கிற சீட்டு, குலுக்கல் முறை சீட்டுன்னு ரெண்டு விதமாக செய்கிறோம் நாங்கள்.
ஆ ஓ அது என்ன மாதிரி அந்த சீட்டை பற்றி சொல்லுங்கள், என்ன மாதிரி?
அந்த சீட்டு வந்து ஒவ்வொரு மாதமும் hundred pound, two hundred pound, நீங்கள் எத்தனை சீட்டு வேணாலும் வேணுமென்றாலும் எடுக்கலாம்.
ஆ ஆ
ஃபிஃப்டீன் மந்த் டியூரேஷன்.
ஆ
அதுக்குள்ளே நீங்கள் எவ்ரி மந்த்தும் பே பண்ணுவீங்க.
ஆ
ஒவ்வொரு மந்த்தும் ஒரு வின்னர் நாங்கள் எடுப்போம் குலுக்கல் முறையில்.
ஆ ஆ
அவர் வந்து rest of the months pay பண்ண தேவையில்லை.
ஆ
பே பண்ணாமல் ஆயிரத்தி ஐநூறு பவுனுக்கான நகையை எடுக்கலாம்.
ஆ
அதிர்ஷ்டசாலிக்கு ஒவ்வொரு மாதமும் ஒரு வின்னருக்கு ஆயிரத்தி ஐநூறு பவுன் worth of நகை கொடுப்போம்.
ஆ ஆயிரத்தஞ்சு பவுன் சார்.
ஆயிரத்தி ஐநூறு worth of நகை ஜுவல்லரிஸ் எடுக்கலாம்.
ஆ சரி.
கடைசியாக அவங்களுக்கு குலுக்கல் முறையில் தே தெரிவு செய்யப்படாட்டிக்கு நூறு பவுன் போனஸ் சேர்த்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு நாங்கள் எடுக்கலாம்.
ஆ ஆ ஆ சரி.
அதை விட நாங்கள் எங்களோட டி டிசைனிங் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆ டிசைன் எல்லாம் காட்டுங்க, எடுத்து காட்டுங்க நகையில் என்ன மாதிரின்னு சொல்லி, என்னென்ன டிசைனுன்னு சொல்லி.
நாங்கள் ஸ்ரீலங்காவில் நகையெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்ரீலங்காவிலேருந்தே நாங்கள் நகை நகைத்தான் செய்துட்டு வரோம்.
ஆ
அங்கே எங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி இயர்ஸாக ஷாப் இருக்குது ஸ்ரீலங்காவில் கேண்டியில்
ஆ எடுங்க, வெளியில் எடுங்க நகைகள், காப்புகள் பாய்ஸு கேட்ட காப்புகள் எடுங்க, என்ன டிசைனில் இருக்குன்னு பாருங்க.
எல்லாமே இருக்குது. பாய்ஸ், ஜென்ட்ஸ் பேங்கிள்ஸ் கணக்கு அப்படி டிசைன்ஸ் நாங்கள் வந்து கஸ்டமைஸ் டிசைன்ஸ் நிறைய செய்கிறோம்.
ஆ ஆ ஆ
கஸ்டமர் வேறு எந்த ஷாப்ஸ்லையும் எடுக்காத மாதிரி யூனிக்காக நிறைய கண்ட்ரிஸ், டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்லேருந்து இப்போ நிறைய கொண்டு வரோம்.
ஆ ஆ லேடிஸுண்ட காப்புல காட்டுங்க.
லேடிஸ் காப்புகள் இதெல்லாம் லேடிஸ் இல்லை, இதெல்லாம் டிசைன்,
ஆ காட்டுங்க, இது என்ன மாதிரி என்ன டிசைன்? இதெல்லாம் புது டிசைன் என்ன?
இதெல்லாம் புது டிசைன் தானே. இங்கே பாருங்க, இதெல்லாம் gold, white gold, rose gold designs எல்லாம் இருக்குது இதில்.
ஆ ஆ
Gold, white gold, rose gold.
ஓ நல்லா இருக்குண்ணா. ம் ம்
இதுவும் அதே மாதிரி தான், rose gold, white gold, gold அந்த மாதிரி நிறைய பேட்டர்ன்ஸ்.
ஆ ஆ ம் ம் இதெல்லாம் எத்தனை பவுன் பேர் உண்டு இதில்?
இதெல்லாம் வந்து ஒரு பவுன்ல இருந்து ஒன்றரை பவுனுக்குள்ள வரும்.
ஆ
நீங்கள் சீட்டெல்லாம் எங்க இருந்தும் லண்டன்ல பிடிக்கலாம் எங்களோட.
ஓ உங்களோட அக்கௌண்ட்டுக்கு போடலாம் என்ன?
நீங்கள் கடைக்கு எங்களோட அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். கடைக்கு வரணும் இல்லை, நாங்களே ஆன்லைன்ல நீங்கள் இது பண்ணீங்கன்னா.
ஆ அந்த அதில் எல்லாம் எடுத்து காட்டுங்களேன், இதெல்லாம் காட்டிக்கலாம்.
இதெல்லாம் எங்களோட ட்ரெடிஷ்னல் பதக்கம் சங்கிலி இதெல்லாம்.
ஆ ஆ ம் நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்கு. இதெல்லாமே இதெல்லாமே என்ன விலை வரும்?
இது வந்து ஒரு இது மட்டும் பத்து பவுன் வருது அண்ணா.
எத்தனை பவுன்? ஆ பத்து பவுனா?
இது ஒரு ஆறு பவுன்.
ஆ
அட்சய தேதிக்கு நாங்கள் குபேர லட்சுமி பூஜை பண்ணி எல்லாரும் எடுக்கிற நகையை நாங்கள் வந்து பிளஸ் பண்ணி கொடுக்குறோம்.
ஆ ஆ ஆ
அது லண்டன்லேயே நாங்கள் மட்டும்தான் அப்படி செய்கிறோம்.
ஆ
அந்த மாதிரி இது வந்து குபேர லட்சுமி வித் மகாலட்சுமி, சித்திரலேகா, குபேரர் இருக்கிறாரு.
ஆ ம் வேறு எடுத்து காட்டுங்க நகையில் வேறு டிசைனு, தோடுகள் டிசைன்.
இது எப்படி செய்கிறோம். தோடுகள், நெக்லஸஸ் எல்லாம், தோடுகள்லாம் நீங்கள் இருக்கணும் பாருங்க.
ஆ
ட்ரெடிஷ்னல் பேர்ல்ஸ், பேர்ல் தோடுகள் இதெல்லாம்.
ஓ, நல்லா இருக்கு தோடு. ம், நல்லா டிசைன் எல்லாம் இருக்குண்ணா.
ஆமாங்க, இதெல்லாம் பாருங்க இங்க.
ஆ, நகை எப்படின்னா தெரியும், நீங்களாம் சொல்லணும்.
ஆ, இதெல்லாம் பேர்ல் தோடுகள் அண்ணா, புதுசாக வந்தது.
ஆ ஆ
எங்களோட பழங்காலத்து டிசைன் இதெல்லாம். இந்த தே தேன் கூடுன்னு சொல்கிறது அது மாதிரி முத்துக்குவியல் இது.
ஆ இதெல்லாம் உங்களுக்கு சிங்கப்பூர்லேருந்து வரதா?
எல்லாம் சிங்கப்பூர், எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிங்கப்பூர்.
எல்லாம் சிங்கப்பூர் நகை தானே? ஆ
சில ஐட்டம் நாங்கள் இத்தாலி, டர்க்கில இருந்தெல்லாம் எடுக்கிறோம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா
ஆ ஆ மற்றது வந்து அங்கால கைச்செயின் இது இதில் காட்டுங்க.
இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் அமலா தோடுன்னு சொல்லுவாங்க.
ஆ
ஸ்பெஷலாக எங்கள் ஸ்ரீலங்காவில் வந்து அமலா தோடுன்னு சொல்லி இது ஃபேமஸ்.
ஆ
இது ட்ரெடிஷ்னல் ஐட்டம்.
ஓ, பாருங்க, அப்படி கல் கல் தோட பார்த்தீங்க, அப்படி டிசைனில் கல் இருக்குது.
எல்லாம் கல் எல்லாம்
உங்களுக்கு பொண்களுக்கெல்லாம் பிடிக்கும் இந்த டிசைன். பாருங்க, அப்படி நல்லா இருக்குது. வேறு வேறு எதை காட்ட போகிறீங்களா? வேறு என்ன தோடு இருக்குது டிசைன்? ம், இதில்
இது கணக்கு முத்து தோடுகள் தான் இப்போ கணக்கு வந்துருக்கு. இதெல்லாம் லக்ஷ்மி தோடு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி லக்ஷ்மி வச்ச தோடுகள் எல்லாம் டெம்பிள் ஜுவல்லரிஸ் இதெல்லாமே.
ம் ஆ லக்ஷ்மி. ஆ ஆ நல்லா தான் இருக்குண்ணா. ஒரு ஒளிப்பாக தான் இருக்குண்ணா. சிங்கப்பூர் நகை சொன்னால் சூப்பர் தானே என்ன? ம்
இதெல்லாமே டெம்பிள் ஜுவல்லரி.
ஆ
இதெல்லாம் அச்சய திதிக்காகவே ஸ்பெஷலாக நாங்கள் லக்ஷ்மி வச்சு ஆர்டர் பண்ணி எடுக்கிறது.
ஆ ஆ
இங்க பாருங்க, இது லக்ஷ்மி, மூன்று லக்ஷ்மி வச்சது.
ம் ம் நல்லா இருக்கு. ம், சூப்பராக இருக்கு. இதெல்லாம் ஒரு எத்தனை நா- நாலு பவுன் வருமா? மூணு பவுன்?
இது ஒன்றரை பவுண்ட்லேருந்து ரெண்டு பவுனுக்குள்ளே வரும்.
ஒன்று ஒன்றரை பவுன் ரெண்டு பவுனு.
ம்
ஆ, இதெல்லாம் நார்மலாக எவ்வளோ வரும்? நம்மள ரப்பா சொல்லுவோம்.
ம், ரெண்டு
பார்த்தீங்கன்னு சொன்னால்
இது ஒரு எயிட் செவன்ட்டி அப்படி வரும்.
ஆ eight hundred seventy வரும்.
Eight hundred seventy pound.
பாருங்க, என்ன டிசைன் நல்லா இருக்குது பார்த்தீங்களா? மனைவிக்கு வாங்கி கொடுப்போன்னு பார்க்குறேன். ம், வேறு அங்கெல்லாம் காட்டுறீங்களா? ஆ, வேறு சொல்லுங்க, நீ க கதைச்சுட்டு இருங்க அப்படியே.
இதெல்லாம் வந்து ஹாரம் செட்ஸ் அண்ணா இதெல்லாம்.
ஆ
இது பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டெம்பிள் ஜுவல்லரி இது.
ஆ
இது ட்ரெடிஷ்னல் டெம்பிள் ஜுவல்லரிஸ். இதெல்லாம் வந்து ஹாரம் செட்ஸ், நெக்லஸ் ஹாரம் எல்லாம் செட் செட்டாகவே இருக்கும்.
ஆ
ஆஹ்
பார்த்தீங்களா, அண்ணன் எல்லாம் எடுத்து எடுத்து வைக்கிறாரு.
இது பியூர்லி வெட்டிங் கலெக்ஷன் இதெல்லாம்.
ம் ஆமாம்.
ஜென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நவரத்ன மோதிரங்கள் எல்லாம் வந்து புதுசாக கொண்டு வந்திருக்கிறோம்.
இது ஜென்ஸோட நவரத்ன மோதிரங்கள்.
நவரத்தின மோதிரம் என்ன?
ஆமாம், பாய்ஸ் எல்லாமே ஜென்ஸ்.
பாய்ஸ் என்ன? ம் ம்
பாருங்கண்ணா, ஒன்பது எல்லாம் ஒரிஜினல் நவரத்னம் டைமண்ட் வச்சு செய்திருக்கிறோம்.
ம் ம் நல்லா இருக்கு. பார்த்தீங்களா பாய்ஸ், உங்களுக்கு பிடிச்ச மோதிரம்?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஸ்பெஷல் டிசைன்ஸ், எல்லாம் யங் கேர்ள்ஸ் போடுற மாதிரி.
ஆ சின்னாக்கள் ஆ
அவங்களுக்கு தெரியும் இது என்ன டிசைன்.
ஆ
இதெல்லாம் நாங்கள் இத்தாலியிலேருந்து எடுப்பிச்சு கொடுக்குறோம்.
ஆ
இதெல்லாம் ஸ்பெஷல் அங்கேருந்து. இதில் எல்லா கலர்ஸும் இருக்குது, ப்ளூ, மெரூன், பிங்க், இதெல்லாமே ஸ்பெஷல் டிசைன்ஸ், எல்லாம் இத்தாலியன் மேட்.
ஆ ஆ ஆ
இது பிளெயின் கோல்டில் இப்படி வந்திருக்கு.
ஆ
இப்படியெல்லாம் நிறைய எடுத்து நாங்கள் இது பண்ணுறோம்.
ஆ
இந்த பிராண்ட்ஸ் எல்லாம் இதெல்லாம் இதெல்லாம் டிசைன் எல்லாம் என்னென்னு யங்ஸ்டர்ஸ்க்கு நல்லாவே தெரியும்.
ஆ ம்
வேண்டாம், இது இந்த மாதிரி டிசைன்ஸ் இதெல்லாம் யங்ஸ்டர்ஸ்க்கு என்னென்னு நல்லா தெரியும்.
ஓ எனக்கெல்லாம் தெரியும் என்ன, நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் நல்லா ஃபாஸ்ட் மூவிங்.
பேரெல்லாம் அடிச்சபடி இருக்கு என்ன?
ஆமாம் ஆமாம், எல்லாம் லேட்டஸ்ட்.
ஆ நீங்கள் அடிச்சு முடிப்பீங்களா கேட்ட பேர் என்ன பேர்?
ஆமாம், என்ன டிசைன் கஸ்டமர்ஸ்க்கு என்ன பிடிச்சிருக்கு, என்ன டிசைன் அவங்க எதிர்பார்க்குறாங்களோ அதை அப்படியே நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம்.
ஓ ஆ சரி, இதை தூக்கி காட்டுங்க.
அதே மாதிரி இந்த பேர்ல் செயின் இதெல்லாம் இப்போ லேட்டஸ்ட்டாக வருது.
ஆ
ரியல் எல்லாம் கல்ச்சர்ட் பேர்ல் எல்லாமே ரியல் பேர்ல் வச்ச நெக்லஸ்.
ஆ
இது பயங்கர ஃபாஸ்ட் மூவிங் எங்களுக்கு.
ஆ
இதெல்லாம் நல்ல ஃபாஸ்ட் மூவிங். அதே மாதிரி சிங்கிள் லைன் இருக்குது இதில்.
ஓ சின்ன இருக்கு, சிம்பிளா என்ன?
இது சிங் இது சிம்பிளாக சிங்கிள் லைன்.
ஆ
லேடிஸ் டெய்லி யூஸுக்கு இதெல்லாம் டெயின்ட்டியாக நல்லா இருக்கும்.
ஆ
பாருங்கள், இதெல்லாம் அப்படி தான் வச்சுருக்கோம்.
ஆ
இந்த கலெக்ஷன் எல்லாமே நார்மலான கலெக்ஷனை விட நாங்கள் ஸ்பெஷலாக நாங்களே போய் செலக்ட் பண்ணி அப்படி கொண்டு வந்து வச்சுருக்கோம்.
ஆ ஆ ஆ நீங்கள் போய் எடுத்துகிட்டு வரது.
நாங்களே போய் செலக்ட் பண்ணி எக்ஸிபிஷன்ஸில் எல்லாம் எடுத்து அப்படி வச்சுருக்கோம்.
ஆ ஆ ஆ
இந்த பாருங்கள் எங்களோட கலெக்ஷன்ஸை. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் ரெக்கமெண்ட் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க.
ஆ நீ ஆ
நாங்கள் LONDON JEGAN சொன்னால் நாங்கள் அதுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கொடுத்து.
ஓ இந்த வீடியோ பார்க்குறதா? இது என்ன மாதிரி, இது என்ன நகை? இது பாய்ஸு கேர்ள்ஸ்?
இதெல்லாம் ஆனால் ஜென்ஸ் செயின்ஸ் இதுகள்.
ஆ
இதெல்லாம் லேடிஸ் பேர்ல் வச்ச மாலைகள் செயின்ஸ், பிறகு கலர் மணிகள் வச்ச செயின்ஸ், லேடிஸ் கருப்பு வச்சது, கருப்பு மணி வச்சதுகள் எல்லாம்.
ஆ மாலை வச்சு இந்த போல்ஸ் வச்சு என்ன? ஆ ஆ
இதெல்லாம் gen boys chains, gents and boys chains.
ம்
இது தாலி கொடி செயின். இது இதெல்லாம் தாலி கொடி செயின் என்று இப்போ போடுறாங்க நிறைய.
ஆ தாலிக்கொடியா இது? அடுங்க பார்ப்போம்.
பாருங்க, லக்ஷ்மி லக்ஷ்மி வச்ச மாதிரி தாலி கொடி செயின்ஸ்.
பாருங்க, இதெல்லாம் தாலிக்கொடி. ம் ம் ம்
இதெல்லாம் லக்ஷ்மி, இது மயில், இது பால்ஸ் வச்சது. இப்படி இப்படி நிறைய தாலி மயிலோ ஒவ்வொரு தாலி கொடி பேட்டர்ன்ஸில் ஜென்ஸ் செயின்ஸ் இது.
ம் ஒரு ஒரு டிசைன்ல இருக்கு என்ன? ஆ ம்
இதெல்லாம் ஜென்ஸ் கவுபாய் செயின் என்று சொல்கிறது.
ஒன்று ஆ
நல்லா அகலமாக.
ம்
இது பதினஞ்சு பவுன் இருக்குது.
ம்
இப்படி செயின்.
ம் இது கேர்ள்ஸ்னா என்ன?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் லே கேர்ள்ஸ் இந்த நெக்லஸ்.
ஆ தூக்கி காட்டுங்க.
இதெல்லாம் டர்க்கில இருந்து நாங்கள் கொண்டு வரோம்.
ஆ ஆ
நார்மலாக சிங்கப்பூர் ஐட்டம், ஆனால் இதை டர்க்கியில் மேக் பண்ணி சிங்கப்பூர்ல நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம்.
ஆ ஆ யூனிட் டிசைன்.
இதெல்லாம் யூனிக் டிசைன்ஸ். இப்போ யார்டையும் இல்லாத மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் நாங்கள் யூனிக்காக கொண்டு வரோம். அது மாதிரி இது வந்து டெம்பிள் ஜுவல்லரிஸ் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி வச்சு டெம்பிள் ஜுவல்லரி.
ஆ ஆ கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுவோம்.
பத்தாவது அதை விட கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா டபுள் கட் ரெட் ஸ்டோன் வச்சு எல்லாமே டுவெண்ட்டி டூ கேரட்டை விட கூட தான் இருக்கும்.
ஆ ஆ
எங்களோட எல்லாம் கேடிஎம் வச்சு செய்த
ம்
தரமான நகைகள் எல்லாமே சிங்கப்பூர்ல இருந்து எடுக்கும்.
பார்த்தீங்களா கேர்ள்ஸ் எப்படி இருக்குன்னு? அந்த மாதிரி இருக்கு பாருங்க. உங்களுக்கு களத்துல போட்டால் நல்லா அழகாத்தான் இருக்கும். பாருங்க என்ன வடிவான டிசைன். இது வந்து எத்தனை பவுன் வருங்கண்ணா?
இது வந்து இது வந்து sixty one point twenty three ஏழரை பவுண்ட் இருக்கு.
ஆ ம் நல்லா இருக்கு.
ஏழே முக்கால்
ஏழரை பவுன் இருக்குது, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க. வேற ஆ
பார்த்தீங்கன்னா ஹாரம்னா இதெல்லாம் வந்து எனாமல் வச்ச ஹாரம், எல்லாம் கலர் எனாமல் வச்சது.
ஆ ஆ
இது பீகாக் டிசைன். இதில் நிறைய டீட்டெயில் ஒர்க்ஸ் எல்லாம் இருக்குது.
ஆ
டீட்டெயிலாக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ
நல்ல கல்கட்டா டிசைன் இது.
ஆ
அதே மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரூபி எமரல்டு வச்ச கலரும் வச்ச டிசைன்ஸ்.
ஆ
இதெல்லாமே லேட்டஸ்ட்டாக இருக்குங்களா. டெம்பிள் கலெக்ஷன் சொல்கிறது இப்போ புதுசாக வருது.
ம்
இதெல்லாம் நமக்கு ஸ்பெஷல் டிசைன், நம்ம எல்லாமே ஸ்பெஷல் டிசைன்ஸ் இதெல்லாம்.
இதெல்லாம் புது டிசைன் என்ன?
இதெல்லாம் புதுசு. அதே மாதிரி இது டெம்பிள் கலெக்ஷனில் ஃபுல்லாக லக்ஷ்மி காயின் வச்ச மாதிரி.
ஆ ஆ
இதெல்லாம் வந்து கெம்ப் ஸ்டோன். இதெல்லாமே பழங்காலத்து
ஆ ஓ நல்ல வடிவா இருக்கு.
டான்ஸ் ஜுவல்லரி செய்கிறது இது எல்லாமே கெம்ப் ஸ்டோன்ஸ் வச்சது.
ஆ ஆ நல்லா இருக்கு. வேறு என்ன டிசைன் இருக்கு புதுசாக? அக்கா வந்து மோதிரம் கொடுக்க போகிறான், போட்டு பார்க்குறான். அதை உங்களுக்கு காட்டுறேன் வீடியோவில் பாருங்க. காட்டுங்க மோதிரத்தை பார்ப்போம். ஆ அடுங்க, எந்த பேர் சொன்னால் டிஸ்கவுண்ட் தருவார் இன்றைக்கு உங்களுக்கு. நல்லா இருக்கு, அடுங்க பாருங்க. தோட்டம் இந்த டிசைன் எல்லாம் பார்த்தீங்களா? இது என் மனைவியின் கையா வந்து போகுது. ஐயோ பார்த்தீங்களா? இது பாருங்க, நல்லா இருக்குங்க. அது என்ன கொண்டு எடுத்தாங்களே உங்களோட கையால்? பார்த்தீங்கன்னா சாமி படம் எல்லாம் இருக்குது. என்னென்ன டிசைன் வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுக்கலாம். பாருங்க, வந்து எவ்வளோ நேரமாச்சு இன்னும் எடுத்து முடியல. அதான் பார்த்து நிற்கிறேன், வெயிட் பண்ணி கொண்டு போய் பார்க்கல. பார்த்தீங்களா, இன்னும் எடுத்து முடியல.
நான் பார்த்து கொண்டே நிற்கிறேன். என்ன படுத்த முடியல. பாருங்க, அவ்வளோ பெரிய கடை, நல்ல கடை, அந்த மாதிரி கடைகள்.
We we don't didn't add.
Lakshmi
If we add the quantity according to size now, then customer when add their cart or by trying to purchase now, it asks if he says that this size has only two choice and this size has only four choice.
இப்போ நான் வந்து நகை எடுத்திருக்கேன். அது இப்போ அண்ணன் தர போகிறேன். நகையெல்லாம் எடுத்துட்டு என் மனைவி நான் வந்து இப்போ நகையும் எடுத்தினாங்க. அதை இப்போ நாம் எல்லாம் காட்டிட்டு போதும் உங்களுக்கு நகையெல்லாம் சுற்றி. இப்போ எனக்கு நகை தர போகிறேன். நான் எடுத்த நகை வாங்க.
That's my point. That's yeah.
Yeah, I, yeah, I can understand from the day.
But this type now, customer doesn't know, uh, don't have any idea that how many jewelry according to this size.
ரெண்டு நகை எடுத்திருக்கேன். என்னன்னு தெரியல, நான் பார்க்கல உள்ளுக்கு. வயசாக எடுத்தவா.
Yeah, I can understand.
அண்ணா நகை எடுத்ததுக்காக அண்ணா அண்ணாக்கு ஒரு பஞ்சில் ஒரு காப்பு ஒன்று கிஃப்டாக கொடுக்குறேன்.
நகை எடுத்ததுக்காக எனக்கு கிஃப்ட் ஒன்று தந்துருக்கேன் அண்ணன். வேற என்ன இந்த காப்பு போட்டால் என்ன மாதிரி இருக்கும்?
இது போட்டால் உடம்புக்கு ரொம்ப நல்லது அண்ணா. நான் ஒரு
உடம்புக்கு நல்லதா?
And I think you can really want to make this
திஷ்டி படாதுன்னு சொல்லுவாங்க. blood
ah
website, right?
சர்க்குலேஷனுக்கு நல்லது, கை நோ அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது.
ஆ
How much?
No, no, he, he will just correct it now.
thanks Anna.
He, he, yeah, yeah, he'll just correct it.
Correct.
No, he needs to do.
அண்ணா ஒரு காப்பு ஒன்று வந்திருக்கேன். இந்த காப்பு போட்டுங்கன்னா நான் ஒரு கூடாது, பேய் பிடிக்காது, பிசாசு பிடிக்காது, எல்லாத்தையும் நல்லா போட்டிருக்கு.
You have to that
பார்ப்போம். நன்றி அண்ணா.
Yeah, I can
Okay, thanks Anna.
okay, நீங்கள் வந்து Video பார்க்குற நீங்களே உங்களுக்கு இந்த அட்ரஸை நான் வந்து இதில் இதான் இந்த வந்து இதான் அந்த அட்ரஸ்.
understand. Yeah, because they don't.
இந்த அட்ரஸ் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மெலிவா நகை தருவார் அண்ணன். என்னென்னு சொன்னால் எந்த பேர் எந்த பேரை சொல்லுங்கள்.
the same thing
இந்த வீடியோ பார்த்து நல்லா நீங்கள் சொன்னால் உங்களுக்கு discount இருக்கும்.
the same thing
சரி, நாங்கள் இனி அங்கே ஷாப்பிங் செய்ய போகிறோம்.
like two four two six we add ten.
இப்போ நகை அலுவல் முடிஞ்சுது. இப்போ நாங்கள் வெளியில் போக போகிறோம். அண்ணா நன்றி அண்ணா,
Only just
ஆமாம், இதில்
நன்றி அண்ணா, thanks அண்ணா.
uh, trying to
டெக்ஸ்டைலுக்கு தானே என்ன போகிறீங்க?
ஓ, அங்கே அங்கே வேறு உடுப்பு கடை ஒன்று இருக்கு அங்கால.
purchase and the order.
அதை நான் உங்களுக்கு கொண்டு வழியாக காட்டுறேன்.
He just only the order and the order is
வாங்க அந்த உடுப்பு கடைக்கு போகலாம். மக்களே, இப்போ நகையெல்லாம் எடுத்துக்கொண்டு நான் வெளியில் வந்துட்டேன். வெளியில இருந்து அந்த நகை கடையிலேருந்து ஒன்று ரெண்டு மூன்றாவது கடை தான் நான் உடுப்பு கடை. இப்போ உடுப்பு கடைக்குள்ளே போக போகிறேன். உடுப்பு பார்க்குறதுக்கு வை உள்ளு போட்டால் அவாக்கு பின்னா நான் போக போகிறேன். வாங்க உடுப்பு கடையை பார்க்கலாம். ஓகே, இப்போ பார்ப்போம். லூசியத்தெல்லாம் கிடக்கு இந்த கடை. பார்த்தீங்கன்னு சொன்ன உடுப்பில் பார்த்தீங்களா என்னென்ன உடுப்புல எல்லாம் இருக்குண்டு. டிசைன் டிசைனாக இருக்குது உடுப்புகள். வேறுங்க நிறைய டிசைன் வழி இருக்குது. எல்லாம் பெண்களுக்கு ஏற்ற உடுப்புகள். பார்த்தீங்களா உடுப்பு கடையை என்னென்ன டிசைன் எல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்களா உடுப்பு.
Forty two அப்படி.
நான் கடையில் காவல் நின்று இப்போ உடுப்பு கடையில் காவல் நிற்க வேண்டிய இருக்கு. பார்த்தீங்களா, கண்ணாடியை போட்டு நிற்கிறேன் கடைக்குள்ளே மறந்து வீடியோக்காக. சாரி, இருட்டாக அதான் பார்த்தேன், என்ன இருட்டாக காட்டுது வீடியோ வந்து இருட்டாக காட்டுது யோசிச்சேன். கண்ணாடியை போட்டுட்டு என்னடா என்ன பார்க்க கருப்பாக கிடக்குன்னு யோசிச்சேன். இப்போதான் கொஞ்சம் வெள்ளையாக கிடக்கு நான். அப்புறம் அவங்க உடுப்பு அடிக்கணும். நான் வெளியில் போய் நிற்க போகிறேன். என்ன சொன்ன பக்கியாக இருக்குது. எனவே உடுப்பு எடுக்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு. இதான் அந்த உடுப்பு கடை. வேறங்க பெரிய கடை பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது கடை. இனி சரியான வெக்கு இன்றைக்கு இங்கிலாந்தில் சரியான வெயில். நாங்கள் என்ன வடி வேறு என்ன கடையை பார்த்தீங்களா அப்படி எல்லா எல்லா உடுப்புகளும் இருக்குது. இங்கே கவரிங் நகைகள் எல்லாம் இருக்குது.
வாங்க சுற்றி காட்டுறோம் உங்கள் வடிவா. பார்த்தீங்களா பார்த்தீங்களா எல்லா எல்லா டிசைன் சாரிகள் எல்லாம் கிடக்கு. சாரிகள் எல்லாம் கணக்கு கிடக்கு. பாருங்க, உங்களை பஞ்சாபி எல்லாம் கிடக்கு. பார்த்தீங்களா? இஞ்சாலும் உடுப்பெல்லாம் இருக்குது நிறையா. இதெல்லாம் உடுப்பெல்லாம் எல்லாம் குவிச்சு விட்ருக்காங்க. பார்த்தீங்களா? உடுப்பில் எல்லாம் குவிச்சிருக்கு உடுப்பு. கொஞ்சம் நிறைய இருக்குது. என்னுடைய மனைவி அங்கால உடுப்பு எடுக்கிறா. எத்தனை மணிக்கு எடுத்து முடியுதோ தெரியலை. பாருங்க, சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்க முடியுங்க பெண்களுக்கு. பாருங்க என்னென்ன கலர் டிசைனில் இருக்குது பாருங்க. இந்தியா மாதிரியே இருக்குது. இந்தியா கடைக்குள்ளே நின்ற மாதிரி கிடக்கு. பார்த்தீங்களா? நான் வந்து காவல் நிற்கிறேன். ரெண்டும் பேரே இல்லை ஆக்கள். ஒரு ஐஸ்கிரீம் ஒன்று குடிக்கலாமாண்டா, அவ எல்லாரும் ஒண்டா குடிக்கலாம்னு பார்த்து நிற்கிறேன். ஆனால் ஆக்களை எனக்கு காணவே இல்லை ஐஸ்கிரீம் குடிக்கிறதுக்கு. அதான் வெயிட் பண்ணி நிற்கிறேன். வேற இஞ்சாலையெல்லாம் லூசியத்தில் குறைவு தமிழ் கடை என்ன பெருசாக இல்லை தமிழ் கடைகள் கொஞ்சம் குறைவு தான். ஆனால் ஓகே, நல்லா இருக்கிடம். நல்ல வெயில் தானே. இப்போ நாங்களை பஸ் வந்துட்டு இருக்குது. நாங்கள் இப்போ நடு ரோட்டில் நிற்கிறோம். கொண்டாட்டியை பார்த்து கொண்டு நிற்கிறேன். இப்போ வாராவது தெரியலை. இந்தியாவில் ஃபோன் கடையெல்லாம் கிடக்குது. மக்களை இப்போ உடுப்பெல்லாம் எடுத்துட்டோம். இப்போ எடுத்துட்டோம். தண்ணி விடாக்கியது என்ன செய்கிறது? ஐஸ்கிரீம் ஒன்றை குடிப்போம் கொண்டு வாங்குறோம். நல்லா இருக்கும். இதுதான் ஐஸ்கிரீம் குடிக்க போகிறேன். இங்கே லூசியத்தில் ரியோன்னு சொல்லி ரியோ ஐஸ்கிரீம் கேக் கடைன்னு ஒன்று இருக்குது பாருங்க. இதில் இஞ்சி இந்த இந்த கடைக்கு தான் போக போகிறோம். Rio ice cream and cake கடைன்னு சொல்லி இங்கே நல்ல ஸ்பெஷல் நல்லா இருக்குமா. இதை குடிச்சு பார்க்கும்போது வாங்க உள்ளே போய் காட்டுறோம் உங்களுக்கு வீடியோ. ஐஸ்கிரீம் வந்து ஆர்டர் பண்ணிவிட்டு நான் இப்போ ரோல் ஒன்று சாப்பிடுவோம், எடுத்து சாப்பிடுவோம். Mutton roll ice cream wait பண்ணிட்டோம். வெயிட் பண்ணிட்டு ரோலை சாப்பிடணும் காட்டுறேன். வேறு சரியான சரியான உரைப்பு ரோல் நல்லா சூப்பராக இருக்குது.
நீங்களும் இவர் எடுத்து போட்டா நீங்களும்.
இது வந்து ஃப்ரீ ஐஸ்கிரீம் கடைக்கு உள்ளாம கிடக்கு. நல்லா இருக்கும் சாப்பிட. இப்போ வடை கூட பண்ணீங்களா? வடை போடுறாங்க. வடை செம்ம பசி. இப்போ ஷாப்பிங் செய்து சாப்பிட்றோம். காலமே சாப்பிட்டு நான் சாப்பிடல. இப்போ சாப்பிடணும். பின்னேரம் எத்தனை மணிக்கு?
பின்னர் ஆறரை ஆகுது. இப்போ மத்தியானம் சாப்பிட சாப்பிடணும். பார்த்தீங்களா மக்களே?
சாப்பிட ஒரு
பார்த்தீங்களா, ரோல் சாப்பிட்டு வடையும் வந்துடுது. வடையும் சுட சுட வந்துருக்கு. வடையும் சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிடுவோம், வாங்கோ சாப்பிடலாம்
வாங்க.
வாங்க வீடியோ போவோம்.
வாங்க. வீடியோ ஆல்ரெடி வீடியோக்கு போனாச்சு. வாங்க வீடியோக்கு போவோம். என்ன சொன்னால் அந்த கடை வந்து லூசியத்தில் இருக்குது.
அதுக்கப்புறம் அடிப்போம்.
Thanks அக்கா. லூசியத்தில் இருக்குது. ஜஃப்னால ரியோ ஐஸ்கிரீம் கடை மாதிரி இங்கேயும் இருக்குது. லூசியத்து ரியோ ஐஸ்கிரீம் கேக் கடைன்னு சொல்லி கேக்கெலாம் செய்கிறவ. அப்போ நீங்கள் இங்கே வந்தால் ரோல், வடை, கொத்து ரொட்டி எல்லாம் சாப்பிடலாம். மெட்ட மெட்ட சாப்பாடு எல்லாம் இருக்கு இங்கே. இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணி வெயிட் பண்ணுறதுக்காக நான் ரோல் வடை வடை சாப்பிடும்போது ரோல் சாப்பிட்டு இப்போ வடை சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
வடை நல்லா
ஆனால் உண்மையிலே ம் அதான் நான் வீடியோக்காக சொல்லலை வடை ரோல் நல்லா இருக்குன்னு, உண்மையிலே நல்லா இருக்குது.
சுட சுட இருக்கு.
ஆனால் சுட சுட நல்லா இருக்குது. ஆனால்
உள்ளு கவியா
ரோல் வந்து நல்ல உரைப்பு அந்த மாதிரி சூப்பராக இருக்குது.
அதை அவிஞ்சிட்டு
ஆனால் வீடியோக்காக நான் சொல்லல, உண்மையெல்லாம் சொல்கிறேன். நான் வீடியோக்காக போய் நான் சாப்பாடு சாப்பாடு சரியில்லைன்னா சரியில்லைன்னா சொல்லுவேன். அது உண்மையிலே நல்லா இருக்குது. நீங்கள் உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்க.
ஆகுனா தான் இது
லூசியத்தில் இருக்குது இந்த கடை. மறுபடியும் லூசியத்தில் ரியோ ஐஸ்கிரீம் கடை, ஐஸ்கிரீம் அண்ட் கேக். நிறைய மக்கள் வந்து வந்தீங்க பார்த்தீங்களா? நல்லா அவிஞ்சு முறு முரண்டி இருக்குது பாருங்க உள்ள.
ஆவி வருது.
ஆய் வருது, ஆய் வருதுன்னு மாதிரி என்ன கிடைக்கும் என்ன அந்த மாதிரியா ஐஸ்கிரீம் அடுத்து ஐஸ்கிரீம் வெயிட்டிங்கா. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா நாங்கள் நாலு பேர் ஆர்டர் பண்ணாங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குது ஐஸ்கிரீம்? இதெல்லாம் நான் குடிக்கல, இது நாலு பேருக்கு நல்லா இருக்குது. குடிக்க போகிறோம், வாங்க குடிக்க காட்டுறோம். இதில் அந்த மாதிரி பேர் யாழ்ப்பாணத்தில் இப்படி தான் தருவாங்க, அதே மாதிரி தான் இருக்குது. இந்தாங்க குடிங்க. ஒன் இந்தாங்க கமராமேன், நீங்களும் குடிங்க. நான் குடிக்க கமராமேன் பார்த்து நிற்பேன். ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ம்
ஊரில் குடிச்ச மாதிரி இருக்குது. தொண்டை அடைச்சி போச்சு.
குடிக்க கூடாது ஐஸ்கிரீம்
நல்லா இருக்கு உண்மையிலே, நல்லா இருக்கு. என்னால் கதைக்க முடியாது, தொண்டை அடிச்சு போச்சு. படியா சிரிக்கணும். உண்மையா அந்த மாதிரி இருக்கு. உண்மையா
சரி, நெருங்கி
லூசியத்தில் இருக்கிறவங்க இந்த கடைக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே மக்களே, குடிச்சிட்டு மிச்சத்தை பார்ப்போம். ஐஸ்கிரீம் குடிக்க கிடையாது, தொண்டை அடிச்சு போச்சு. ஆ இப்போ ஓகே ஓகே.
ம்.
நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். குடிச்சு முடிய அடுத்த வீடியோ தொடங்குவோம், தொடரலாம். குமாரி, எப்படி இருக்கு ஐஸ்கிரீம்? நல்லா இருக்கும் ஐஸ்கிரீம், நல்லா இருக்கும் மனைவி சொல்கிறா. பக்கத்தில் மெயின் ரோடு தானே, சத்தம் ரோட்டில் கார் ஊரெல்லாம் கேட்குது. ம் அந்த மாதிரி ரெண்டு மூணு குடிக்கணும் போல. நல்ல வெயில் ஆகும் அப்போ அந்த மாதிரி இருக்கு.
மக்களே, ஷாப்பிங் எல்லாம் செய்து முடிச்சிட்டோம். இப்போ வந்து ஐஸ்கிரீம் எல்லாம் குடிச்சிட்டோம். இனி நாங்கள் வீட்டை போக போகிறோம். என்ன சொன்னால் லேட்டாக போச்சு, ஏழு மணி ஆகுது. இனி வீட்டை போக போகிறோம். ஷாப்பிங் தமிழ் கடையில் கொஞ்சம் ஷாப்பிங் செய்யணும். அதை முடிச்சுட்டு இனி இன்றைக்கு வந்து நிறைய வீடியோ எடுத்துகிட்டு இனி நாங்கள் எடுக்க முடியாது, லேட்டாக போச்சு. சில சில கடையில் வந்து இங்கே வீடியோவில் எடுக்க விட மாட்டாங்களேன்னு சொன்னால் சில பேர் இப்போ எலவுட் பண்ண மாட்டாங்க. அப்போ நான் கேட்டு கேட்டு தான் சில கடைகளில் இப்போ எடுத்தேன். இப்போ லூசியம் ஒரு சின்ன இடம் தான், தமிழாக கொஞ்சம் குறைவு தான், பெருசாண்டி இல்லை. ஓகே, லூசியத்துலேருந்து வீடியோ பார்க்குறீங்களே இந்த கடைக்கு வாங்க, லியோ லியோ ஐஸ்கிரீம் கடையாண்டு. அங்கே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க குடிச்சிட்டு இப்போ நான் கிளம்ப போகிறோம் வீட்டை. வீடியோ இதோட முடிக்கிறேன். மீண்டும் நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நல்ல காணொலியில் நான் உங்களை மீண்டும் சந்திப்பேன் மக்களே. பாய். வீடியோ எப்படி எப்படி இருக்குன்னு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிவிடுங்க. பாய், thank you, bye bye.